Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. ஊருக்கு போயிருந்தேங்க, இப்பதான் நான் வந்து வந்தேன். அதனால சரியா வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. ரொம்ப வெயிலா இருக்கு சென்னையில. சென்னையில தான் வெயில்னு பார்த்தா இந்த ஊரை தவிர மற்ற மாவட்டங்கள்லாம் இன்னும் வெயில் போட்டு தாக்குதுங்க. செடிகள்லாம் வந்து ஓரளவுக்கு வாட்டமா தான் இருக்கு. இருந்தாலும் சந்தோஷம் தர மாதிரி ஊர்ல இருந்து வந்ததும் அந்த கிருணி பழங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, தண்ணி ஊத்தாத இருக்கிறது என்ன ஆகுது, அப்படி அப்படியே விழுந்துருது பழுத்து பழுத்து. இது பாருங்க, இது ஒண்ணு விழுந்து கிடக்கா. இந்த கொடியெல்லாம் எப்படி வாடிடுச்சு பாருங்க, காட்டுங்க. 2-3 தொட்டில வந்து வாடிடுச்சு. ஸோ இந்த வீடியோல வந்து நாம கிருணி பழம் எப்படி மாடி தோட்டத்துல வளர்த்து அறுவடை எப்படி தொடர்ந்து எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த கிருணி பழம் விதை வந்து போன வருடம் நான் வாங்கி சாப்பிட்டேங்க. அப்புறமா வந்து விதைகள் போட்டேன், அதுல இருந்து நிறைய வளர்த்த அந்த விதையை வந்து நான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். இந்த விதைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கிருணி பழ விதைகள், இது வந்து நான் சேகரிக்கும் போது மாசம் செப்டம்பர் இருக்கும். அதாவது இங்க கொஞ்சம் வெயில் இருக்க இருக்க இந்த கிருணி பழம் வந்து பிப்ரவரியில இருந்து சென்னை மாடி தோட்டத்துல செப்டம்பர் வரைக்கும் கூட வளரும், வெயில் இருந்துட்டே இருந்தா. ஸோ அதனால அந்த விதைகளை நான் அப்பதான் சேகரிச்சேன். இப்போ சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விற்பாங்க பாத்தீங்களா, பஸ் ஸ்டாண்டு வெள்ளரிக்காய் பச்சை பச்சையா நீட் நீட்டா இருக்கும். அதோட விதையை கேட்டா அவங்க வந்து கிருணி பழம் விதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்ணிருப்பேன். இதை நான் வெள்ளரிக்கான்னு நினைச்சுக்கிட்டு பச்சையாவே ஒரு தடவை அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டேன். அப்புறமா தான் ஷார்ட்ஸ்ல சொன்னேன், இது நான் வெளியே போயிட்டு வந்து பார்த்தப்போ அறுவடை பழுத்து இந்த மாதிரி பழுத்து கீழே விழுந்திருந்தது அப்படின்னு. அதனால அந்த விதைகள் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போட்டாலே, சாப்பிட்டுட்டு விதைகளை சேகரிச்சு வெயில்ல ஒரு 3 நாள் காய வச்சோம்னா அந்த விதையை போட்டாலே வந்துடும். தொடர்ந்து நீங்க கிருணி பழம் இந்த சீசனுக்கு வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த கிருணி பழத்தை சாப்பிட்டுட்டு இந்த விதையை சேகரிச்சு வச்சுக்கோங்க. நான் சாம்பலும் போடல, எதுவும் போடல, அப்படியே ஒரு ஓப்பனா ஒரு தட்டுல போட்டு வச்சிருந்தேன், அது அப்படியே தான் இருந்தது. ஸோ இந்த கிருணி பழம் பொறுத்த வரைக்கும் சந்தையில வாங்கினது. இங்க ஃப்ரெஷ்ஷா போயிட்டு இருக்கு பாருங்க. திருப்பியும் கிருணி பழம் செடி இங்க இங்க இதோ இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷா போதா. இது ஒரு கருவேப்பிலை இருக்கிற தொட்டி, கருவேப்பிலை இருக்கு, அதுல இருந்து திருப்பி போகுது பாத்தீங்களா. இந்த மாதிரி நான் திரும்பவும் கிருணி பழம் விதைகள்ல இருந்து வளர்த்து நிறைய தொட்டில உள்ளுக்குள்ள எல்லாம் வச்சிருக்கேன். அந்த விதை வந்து நான் சேகரிச்சது, என்னோட பழத்துல இருந்து இயற்கையா மாடி தோட்டத்துல வளர்த்து சேகரிச்சது. ஸோ அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி நீங்களும் வளர்க்க முடியும். இதுல ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இது நல்லா வளர்ந்து வந்துட்டு இருந்தப்போ லைட் பச்சைல அஸ்வினி பூச்சி, மஞ்சள் கலர்ல அஸ்வினி பூச்சி இது வந்து வந்தது. வந்து நான் வேப்பெண்ணெய் அடிச்சதும் இந்த கொடியோட இலெல்லாம் அப்படியே வாடி போய் கொட்டிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து ஊத்துற தண்ணி, ஃபெர்டிலைசர்ஸ், புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் போட்டுட்டே இருந்தேன். அப்புறமா புதிய இலைகள்லாம் வந்து அப்படியே மேல போயிட்டு தான் இந்த மாதிரி கிருமி பழம்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. இதோ ஒண்ணு இருக்கு பாருங்க.
இப்போ கடையில விற்கிறாங்க பாத்தீங்களா கிருணி பழம், அது வந்து இது மாதிரி இருக்கும். கடையில வாங்குற கிருணி பழம் வந்து இதே பேட்டர்ன்ல தான் இருக்கும், நிறைய கோடு கோடா இருக்கும். இதோட பெருசு பெருசா இருக்கும், நல்ல பெருசா கிடைக்கும். ஆனா இது பாருங்களேன், இது மாடியில வந்து வளர்ந்து மஞ்ச மசேல்னு இது ஒரு பேட்டர்னா இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது பாருங்களேன் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா, பார்க்கவே அழகா இருக்கு பாருங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா வாசனை அடிக்குது, கிச்சன் ரூம்குள்ள போனா கிச்சன் ரூம் ஃபுல்லா வாசனை அடிக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த மாடி தோட்ட கிருணி பழம் வந்து இருக்கும். மாடியில வளர்க்கக்கூடிய பழங்கள் நிறைய இருக்குங்க. அதுல இந்த கிருணி பழமும் ஒண்ணு. நான் தர்பூசணிக்கும் வந்து விதைகள் வச்சிருக்கேன். கடையில எல்லாம் வாங்குவோம் பாத்தீங்களா, அப்படி புதுசு புதுசா இருக்கும். அந்த சைஸ் வருமா தொட்டிலன்னு நம்மளுக்கு டவுட் தான். ஆனா இயற்கை முறையில் அறுவடை பண்ணா இனிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும், வாசனையா இருக்கும், சாப்பிடும் போது டேஸ்டா இருக்கும். எல்லா பழங்களுமே மாடியில வளர்க்க முடியுமானா அது டவுட்டு தான், அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. ஒரு சில பழ மரங்கள்லாம் இருக்கு, இந்த சப்போட்டா மாதிரி, லெமன் மாதிரி, இதெல்லாம் வந்து நான் சொந்த ஊர்ல இடம் வாங்கி நிலத்துல தான் வச்சிருக்கேன். பெரிய பெரிய பேரல் அதுல வச்சு வச்சு அந்த பழ மரங்களை அப்பப்ப மண்ணு மாத்தி மாத்தி வேற கட் பண்ணி கட் பண்ணி பெரிய பெரிய தொட்டியில வச்சுக்கிட்டே இருக்கணும். அதிக பணம் செலவு பண்றதுக்கு நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னா எல்லா வகையான பழ மரங்களும் நம்ம மாடியில வளர்க்கலாம். அப்ப கூட அந்த மாமரம்லாம் எந்த அளவுக்கு சக்சஸ்ன்னு எனக்கு தெரியலங்க. கிருணிப்பழம் கொடி, அதனால நம்ம மாடியில வளர்க்குறோம். தர்பூசணியும் கொடி தான், மாடியில வளர்க்கலாம். கொய்யா பழத்தை ட்ரை பண்ணலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி அப்பப்ப மாத்தி வைக்கணும். வாழை மரம்லாம் ஊர்ல இருக்கு பாத்தீங்களா, 15 அடிக்கு இருக்குங்க ஒரு மரமே. ஸோ அதை வந்து நம்ம மாடி தோட்டத்துல எப்படி வளர்க்க முடியும்? நல்லா நான் வாழைக்காய் அதெல்லாம் நல்லா சூப்பரா அறுவடை பண்றாங்க. ஃபார்ம் ஹவுஸ்ல வாட்டர் ஆப்பிளும் அறுவடை பண்றேன். வாட்டர் ஆப்பிளும் நிறைய அறுவடை பண்ணியிருக்கேன், நல்லா அதை ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்ணியிருக்கேன். கடைசியா கூட வீடியோ வாட்டர் ஆப்பிள் நிறைய அறுவடை பண்ணதை தான் போட்டேன். இப்போ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, மாடியில எனக்கு கிரணி பழம் வரல, வீடியோ போடுங்கன்னு. சரி, அதனாலதான் இதை அறுவடை பண்ணும்போது உங்க கூட ஷேர் பண்ணலாமேன்னு எனக்கு தோணுச்சு. இது ரொம்ப ஈஸி தாங்க. ஆனா அந்த பூச்சி வரும்போது மட்டும் கொஞ்சம் உஷாரா இருந்து வேப்பெண்ணெய் அடிச்சுட்டா அந்த இலையெல்லாம் கொட்டிடும். ஆனா மறுபடியும் தழைஞ்சி நிறைய வரும். இப்ப சீசன் கிருணி பழம், மிளகா, தர்பூசணி, கீரை இந்த மாதிரிதான். ஸோ நம்ம தொட்டிகள்ல அதை போட்டா மட்டும்தான் நல்லா நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும். கொத்தவரையெல்லாம் கூட வளர்க்கலாம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நாலாவதா ஒரு கிருணி பழம் பழுத்திருக்கு, அதை போய் அறுவடை பண்ணலாம். இப்போதைக்கு ஒரு சிலதெல்லாம் காஞ்சு போன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம சித்திரை பட்டத்துக்கு தயாராகிறோம். இது சித்திரை பட்டம் இப்ப தொடங்க போகுது. சித்திரை 1 வந்து ஏப்ரல் 14ஆம் தேதியில தமிழ் வருட பிறப்பு, அப்ப வந்து தொடங்க போகுது. April, May, May to June, June to July, அப்பதான் ஆடிப்பட்டம் தொடங்கும். இந்த 3 மாசத்துக்கு நம்ம தயாராகிறோம்ல, அதனால இந்த பர்பிள் அவரை, கோழி அவரை இதெல்லாம் வந்து நான் பிடுங்கி விட்டுட்டேன். தக்காளி அறுவடை பண்ணது, பீர்க்கங்காய் அறுவடை முடிஞ்சது, இதெல்லாம் வந்து பிடுங்கி விட்டு காய விட்டுட்டு அதுல வந்து நான் மறுபடியும் நான் சொன்னேன் பாத்தீங்களா, கொத்தவரை, மிளகா, தக்காளி, அப்புறம் வெண்டைக்காய், நிறைய வெண்டைக்காய். இந்த இது பாருங்க, இது காட்டுங்க, இங்க ஒண்ணு இருக்கு. இது காஞ்சி போச்சு பாத்தீங்களா.
இது ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்க கொடியிலேயே பழுக்க விட்டு அறுவடை பண்ணுங்கன்னு. ஒரு நண்பரும் சொன்னாரு, அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபரும் சொன்னாங்க, நீங்க கொடியிலேயே பழுக்க விட்டு அறுவடை பண்ணுங்கன்னு. இந்த கொடி பாருங்களேன், நம்ம பழுக்க விட்டதும் அப்படியே வந்துச்சு. இதோ பாருங்க, காஞ்சி போச்சா? அப்படியே ஃபுல்லா காஞ்சிச்சு. இப்போ கொடியிலேயே நம்ம பழுக்க விட்டு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்பயே போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே உடனே நம்ம சாப்பிட்டுறலாம். என்ன சொல்றீங்க? நாளைக்கே அப்படியே பழுக்க வச்சு ஒரு சாலட் மாதிரி செஞ்சு, பழுக்க வச்சு இல்ல பழுத்துருச்சு சாலடா சாப்பிட்டுறலாம். உடனே சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கும். யாருக்காவது இது பாருங்க மாடி தோட்டத்துல வளர்ந்தது வெட்டி சாப்பிடுங்கன்னு கொடுக்கலாம். ஆனா போன வருஷம்லாம் நான் அரிசி டப்பால போட்டு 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 பழுக்க வச்சேன். அது ஏன் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னா, ஒரே கொடியில நான் 5 கிருணி பழம்லாம் எடுத்தேன். இப்போ இது பாருங்க, இது ஒரு கிருணி பழம் பழுக்கல, ஆனா இதுல நான் ஒண்ணு எடுத்துட்டேன், இது ரெண்டாவது வந்தது. இந்த கொடி காஞ்சி போச்சு பாருங்க. சோ வந்து நம்ம காயா இருக்கும் போதே கிருணி பழம் வந்து எடுத்துட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். காயா இருக்கும் போது கிருணி பழம் வந்து நம்ம எடுத்துடுறோம் அப்படின்னா ஒரே கிருணி பழம் ஒரே கொடியில வந்து 4-5 எடுக்க முடியும். நான் திருப்பி திருப்பி வளர்க்குறேன்னு சொன்னேன் பாத்தீங்களா கிருணி பழம். இதை பாருங்க, இதை காட்டுங்க, இவங்க காட்டுங்க, திருப்பி வருது பாருங்க. இது ஒரு கொடி. இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது இன்னும் பழுக்கல. இந்த பழத்தை காட்டுங்க. இது பழுக்காததுனால இது எப்படியும் அப்படியே கடந்ததுன்னா வெயில்ல இந்த கொடி காஞ்சிச்சு பாருங்க, அப்படியே காஞ்சிச்சு, அப்படியே பழுத்துரும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கொடியில ஒரு கிருணி பழம் வந்தாலே மாடி தோட்டத்துல எனக்கு போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பாருங்க, இதுவே தினமும் ஒண்ணு வெட்டி வெட்டி சாலட் மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிடலாம், ஜூஸ் போடலாம், மில்க் ஷேக் பண்ணலாம், அந்த மாதிரி. ஸோ இந்த கிருணி பழம் அறுவடை எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் மாடி தோட்டத்துல அவசியம் கிருணி பழம் வளருங்க. பூச்சிகளை மட்டும் மேற்கொண்டுட்டா நம்ம வந்து செமையான ஒரு அறுவடை எடுக்கலாம். நீங்க மேலும் இந்த மாதிரி பல வித்தியாசமான அறுவடை வீடியோக்கள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.